ஹலோ, இப்போ தான் ஒரு லவ் ரீடிங் அப்லோட் பண்ணிவிட்டு என்னோட ஒரு ஃபேமிலிக்கு ஒரு என்னோட 50-50. ஒரு சில பேர் வந்து லவ் மெசேஜ் எதிர்பார்க்குறாங்க, ரிலேஷன்ஷிப் மெசேஜ் எதிர்பார்க்குறாங்க. சில பேர் வந்து normal general energy messages, love daily லைஃப்பில் என்ன நடக்குது, என்ன நடக்க வேண்டியிருக்கு, அந்த மாதிரி மெசேஜஸ் எதிர்பார்க்குறதுனால ரெண்டு விதமான வீடியோ அப்லோட் பண்ணுறதா இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு ஜென்ரல் மெசேஜஸ், எனர்ஜி, என்ன மாதிரியான எனர்ஜியில் நீங்கள் இருக்கிறீங்க, என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும், டிவைனோட மெசேஜ் என்ன, ஏஞ்சல்ஸ் மெசேஜ் என்ன, நீங்கள் உங்களுடைய குலதெய்வ மெசேஜ் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். ஓகே, ஒரு செகண்ட். உங்களுடைய குலதெய்வம் மெசேஜ் பார்க்கலாமா? அவங்க எதனா உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்களா, இல்லை எதனா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டி இருக்குதான்னு சொல்லிட்டு. ஓகே, உங்கள் குலதெய்வம் மனசில் நினச்சிக்கோங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் எதனா ரிப்ளை இல்லை மெசேஜ் எதிர்பார்க்குறீங்கன்னா ஓகே, உங்களுடைய குலதெய்வம் மெசேஜ் அகெயின் நான் இந்த கார்டு பார்த்தேன். பாட்டம் ஆஃப் the டெக்கில் நான் எடுக்கல, நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. குலதெய்வம் மெசேஜ். ஓகே, நிறைய கன்ஃபியூஷன்ஸ், நிறைய சண்டை, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய விஷயங்களில் நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி உங்களை சுற்றி நடக்கிற இவ்வளோ விஷயங்கள்லையும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்படி இருக்கீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை சுற்றி நடந்துட்டு இருந்தாலும் ஒரு ஒரு ஜாலி, ஒரு எப்படி சொல்கிறதுனா, எதை பற்றியும் கவலைப்படாமல், நீ இந்த பக்கம் என்ன அட்டாக் பண்ணுறியா, ஓகே நான் உன்னை இந்த பக்கம் தடை செய்கிறீங்க, இங்கே வந்தால் இந்த சைடு தடை செய்கிறீங்க, இப்படி தடை பண்ணிக்கிட்டே ஒரு ஜாலியாக அந்த ஃபைட்டை என்ஜாய் பண்ணி அந்த ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயங்கள்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, நம்ம வந்துட்டு உட்கார்ந்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த விஷயத்தை நம்ம அந்த அட்டாக் பண்ணுறது, சில விஷயங்கள் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துது, சில விஷயங்கள் நம்மளால் வெளியில் வர முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை யோசிச்சுட்டு நீ ஸ்டக் ஆகிட்டு அங்கேயே இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இது ஒரு நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. எந்த ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தாலும் சரி, உங்களை இமோஷ்னல் அட்டாக்காக இருந்தாலும் சரி, ஒரு நெகட்டிவ் அட்டாக்காக இருந்தாலும் சரி, ஒரு கண் திருஷ்டி, ஒரு ஈவில் ஐயாக இருந்தாலும் சரி, ஒரு ஈவில் ஆன சில விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்பில் வரதா இருந்தாலும் சரி, ஒரு பயம் இல்லை, பயமே இல்லாமல் யார் எவன் வந்தாலும் அதை நான் அடித்து தள்ளுவேன்ற மாதிரி ஒரு ஜாலியான ஃபைட், ஒரு ஜாலியான ஃபைட் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உள்ளே நடக்கிற சில ஃபீலிங்ஸ், அந்த மாதிரி சில விஷயங்கள், அந்த மாதிரியான சில ஸ்ட்ரகிள்ஸ், ஃபைட் இருந்தாலும் சரி, வெளி உலகத்தில் உங்களுக்கு நேராக மோதக்கூடிய சில ஃபைட்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது ஒரு பாரமாக, அது ஒரு கஷ்டமாக, ஒரு பெயின்ஃபுல்லாக எடுத்துக்காம ஈஸியாக எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு கையாண்டுட்டு அதுலேருந்து வெளியில் வரீங்கல்ல தவிர, நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல நான் உட்காந்துப்பேன், அந்த அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டே இருப்பேன், அந்த கஷ்டத்துலேயே தான் இருப்பேன்ற அந்த மைண்ட் செட்லேருந்து நீங்கள் வெளில வந்திருக்கீங்க. புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா? அதுலேருந்து வெளியில் வரீங்க. என்ன விதமான பெயினாக இருந்தாலும் சரி, கஷ்டம் கொடுக்குறவங்க இருந்தாலும் சரி, நான் அதை சிரிச்சுட்டே தான் நான் எடுத்துப்பேன். நான் அதுக்காக நான் அழமாட்டேன், நான் கஷ்டப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். சிரிச்சுக்கிட்டே நான் அந்த விஷயத்துலேருந்து நான் வெளியில் வரேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய மைண்ட் செட் சேஞ்ச் ஆகுறதுக்கு உங்களுடைய குலதெய்வம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கனெக்ட் ஆகி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு நீங்கள் உங்கள் குலதெய்வம் கிட்ட நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய மைண்ட் செட்டில் இந்த சுச்சுவேஷனில் என்ன வெளியில் வர்றதுக்காகவும், சில விஷயங்கள் கஷ்டங்கள் உங்கள் லைஃப்லேருந்து போகிறதுக்காகவும் கேட்டிருக்கீங்கன்னா, உங்களோட குலதெய்வம் சொல்கிற விஷயம் சில பேருக்கு சிரிச்சுக்கிட்டே எல்லா விஷயங்களும் நீங்கள் தாண்டி வாங்க, நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் கஷ்டம்னு நினச்சி அந்த விஷயத்த கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு அந்த விஷயம் கஷ்டம். அந்த ஒரு இது சொன்ன மாதிரில ஒரு டைலாக், பைத்தியக்கார டாக்டர், அந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்களா அது கஷ்டம் நினைச்சாதான் அது கஷ்டம். நீங்கள் நினைக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் எப்படி அந்த விஷயத்தை எடுத்துக்கிறீங்க, எப்படி அந்த விஷயத்த நீங்கள் யோசிக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது லைஃப்பில். சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம வந்துட்டு இந்த விஷயம் நமக்கு நல்லதாக இருக்குது, நமக்கு ஹாப்பி சந்தோஷம் கொடுக்குதுன்னு நீங்கள் நினச்சிட்டா அது சந்தோஷமாக தான் இருக்கும். சில விஷயம் நமக்கு வந்து அது கஷ்டத்தை கொடுக்கும்னு நினச்சா அது கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு நம்ம பார்க்குற விதம், கஷ்டத்தையும் ஒரு நல்ல விதத்தில் பார்த்து அதை சந்தோஷமாக நம்ம அதை எடுத்துக்கிட்டு அதை எப்படி நம்ம வெளில வரணும்னு சொல்லி நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணீங்கன்னா லைஃப்பில் கஷ்டம்ன்றதே நமக்கு தெரியாது, கஷ்டம்ன்றதே இருக்காது, நம்ம டிக்ஷனரிலே இருக்காது. ஓகே, அதனால அந்த விஷயத்தில் அதிகமாக நீங்கள் மூழ்கி போயிட்டு ஃபோக்கஸ் அதுலேயே வைக்காம சிரிச்சுக்கிட்டே எந்த விதமான விஷயம் சிரிச்சுக்கிட்டே அதை ஹேண்டில் பண்ணிட்டு வெளில வாங்க. ஹாரன் சவுண்ட் கேட்டிங்களா? இது சில பேருக்கான விஷயம். ஆனால் ஆல்ரெடி சில பேர் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்களோட குலதெய்வமோட சப்போர்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் அவங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பொறுமை தேவைன்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட லைஃப் சேஞ்ச், நீங்கள் நினைக்கிற மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வரதான் போகுது. அதுக்கான பொறுமை உங்ககிட்ட எடுத்துகிட்டு வாங்க. சில பேருக்காக ஆல்ரெடி நிறைய பேர் பொறுமையாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கீங்க. அதனால தான் லைஃப்பில் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்துட்டு ரீச் ஆகிருக்கீங்க. நீங்கள் பிஃபோர் நீங்கள் இருந்த பாஸ்டில் இருந்த ஒரு 2-3 வருஷம் முன்னாடி நீங்கள் இருந்த விஷயங்கள் யோசிச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் இருக்கிற எந்த ஒரு டைமில் இந்த ப்ரெசண்ட்டில் எந்த விஷயம் எவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எப்படிலாம் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி எப்படிலாம் நீங்கள் இங்கே வரைக்கும் நீங்கள் ரீச் ஆகிருக்கீங்க. கண்டிப்பாக பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஒரு பெஸ்ட் லைஃப்காக, நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு லைஃப்காக பொறுமை ரொம்ப முக்கியம். அவசரப்படக்கூடாது. வேறு எதனா மெசேஜ் நம்ம ஏஞ்சல்ஸ் அவங்கக்கிட்ட இருந்து பார்க்கலாம். வேறு எதனா மெசேஜஸ் உங்களுக்கு வருதான்னு சொல்லிட்டு ஷார்ட் ஷார்ட் ரீடிங் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் நான். வேறு ஏதாவது messages for collective? Okay, oracle message. Wait for important information. Wait, wait, wait. Patience, patience, patience. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும். கண்டிப்பாக நடந்துட்டும் இருக்குது. நான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் ரீடிங்கில். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ், உங்களுடைய ப்ரேயர்ஸ் வீணாக போகவே போகாது. இதுக்காக கஷ்டப்படுற உங்களுக்காக தான் நான் இந்த மெசேஜை சொல்லிட்டு இருக்கேன். நேற்று ரீடிங்லேயும் சொன்னேன், எதுவுமே கஷ்டப்படாமல் கடவுள் எனக்கு இந்த விஷயங்கள் கொடுக்கணும் அந்த விஷயங்கள் கொடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கான மெசேஜஸ் நான் சொல்லிக்கிட்டு இல்லை. நான் அப்படி சொன்னால் கூட திரும்ப வந்து மெசேஜ் பண்ணுறாங்க யாருன்னா ஒருத்தர். நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இந்த மாதிரி கடவுள் கொடுத்த அத்தனை விஷயங்களும் நீங்கள் ஹேண்டில் பண்ணி கடவுளுக்காக அவர் காட்டின பாதையில் நீங்கள் வர அந்த பர்சன்ஸ்க்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். நான் யாருக்கு மெசேஜ் சொல்கிறேன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும், இது உங்களுக்கான மெசேஜ் தான் சொல்லிட்டு. நிறைய சயின்ஸ் பார்க்குறீங்க, யூனிவர்ஸ் கிட்ட அந்த சயின்ஸ் பார்க்குறீங்க, ஏஞ்சல் சயின்ஸ் பார்க்குறீங்க. கடவுள் உங்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, உங்களுக்காக கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள்லேருந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பர்சன்ஸ்க்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக யாருன்னா சில பேர் வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் பூஜை பண்ணும்போது நீங்கள் சாம்பிராணி புகை போடும்போதோ இல்லை நீங்கள் வந்துட்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஒரு ப்ரேயர் பண்ணும்போதோ மெடிடேஷன் பண்ணும்போதோ உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து மைண்டில் வருது.
ஏதோ ஒரு விஷயம் சட்டுன்னு உங்களுக்கு தோணுது, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம், அந்த விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய டிவைன் கொடுக்குற ஒரு மெசேஜ், நீங்கள் எதிர்பார்க்குற மெசேஜ் அந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி இருக்குது. ஆனால் பொறுமையாக இருங்க. எல்லாமே வந்து அவசரம் அவசரம் மேஜிக் பண்ணி இது பண்ணிட முடியாது. பொறுமையாக இருங்க. இது லைஃப், இது ரியாலிட்டி. பொறுமையாக இருங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கான மெசேஜ். மெசேஜ் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றது கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay, take care, God bless.